ஸோ ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி எண்பதாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பிரித்தெழுதுக. அதில் வந்து என்ன சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு வல்லுருவம் அப்படின்னா வல்லுருவம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர் அப்படின்னா நெடுமை கூட்டல் தேர். இவையுண்டோர் அப்படின்னா இவை கூட்டல் உண்டோர். தாமினி அப்படின்னா தாம் கூட்டல் இனி. நலமெல்லாம் அப்படின்னா நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும் அப்படின்னா இடம் கூட்டல் எங்கும். கலனல்லால் அப்படின்னா கலன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா அப்படின்னா கோயில் கூட்டல் அப்ப. பகைவென்றாலும் பகைவன் என்றாலும் பகைவன் என்றாலும் அப்படின்னா பகைவன் கூட்டல் என்றாலும். அதுபோல் வந்து கனகச் சுனை அப்படின்னா கனகம் கூட்டல் சுனை. அடுத்து ஊர் பெயர்களின் மருவு. ராமநாதபுரம் அப்படின்னா என்ன பார்க்குறோம்? முகவை. நாகர்கோவில் அப்படின்னா நாஞ்சி. மயிலாடுதுறை அப்படின்னா மாயூரம். திருத்தணி அப்படின்னா தணிகை. வேதாரண்யம் அப்படின்னா வேதை. திருச்செந்தூர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செந்தூர் அல்லது திருச்சீர் அளவாய் அல்லது அலைவாய். தர் தர்மபுரி அப்படின்னா தகடூர். உசிலம்பட்டி அப்படின்னா உசிலை. காஞ்சிபுரம் அப்படின்னா காஞ்சி. பாளையங்கோட்டை அப்படின்னா பாளை. அதுபோல் அடுத்த டாபிக் வந்து மரபு பிழை நீக்கம். நெல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நாற்று. கத்திரி அப்படின்னா நாற்று. புளி அதுவும் வந்து கன்று. மா அப்படின்னா மா வந்து என்னது? கன்று. வாழை கன்று. பாலை குருத்து. தென்னை பிள்ளை. விளாமரம் குட்டி. பனை மடலி அல்லது விடலி. நெல் மற்றும் சோளம் போன்றவற்றின் பசும்பெயர் அப்படின்னா பைங்கூழ். நெல் மற்றும் சோளம் போன்ற போன்றவற்றின் பசும்பெயர் அப்படின்னா பைங்கூழ். அடுத்தது கலைச்சொற்கள். அவுட் பாக்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செல் மடல். பேரடாக்ஸ் அப்படின்னா முரண்பாடு. பரோடி அப்படின்னா பகடி. பரோல் அப்படின்னா புறமொழி. ஃபினாமினன் அப்படின்னா இயற்காட்சி. போய்டெக்ஸ் அப்படின்னா கவிதையியல். பிரிசம் அப்படின்னா முப்படை. பேன் அப்படின்னா திருப்பு. அதுபோல் பெடஸ்டல் அப்படின்னா தாங்கி. ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி பட வீழ்த்தி. அடுத்தது மரபு தொடருக்கான பொருள் அறிதல். இந்த மரபு தொடருக்கான பொருள் அறிதல் அதில் வந்து கங்கணம் கட்டுதல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உறுதி பூணுதல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி தப்புதல். அதுபோல் வந்து கரி பூசுதல் அப்படின்னா அவமானம் ஏற்படுத்துதல். அள்ளி விடுதல் அப்படின்னா மிகைப்படுத்தி கூறுதல். கை கொடுத்தல் அப்படின்னா தக்க நேரத்தில் உதவி செய்தல். கரைத்து குடித்தல் அப்படின்னா முழுமையாக அறிதல். தலைகுனிதல் அப்படின்னா அவமானம் அடைதல். கண்ணும் கருத்தும் அப்படின்னா முழு கவனத்துடன். கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா தனி புகழோடு விளங்குதல். அதுபோல் சீட்டு கிழித்து விட்டது அப்படின்னா வேலை போயிட்டு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லு. காங்கேயன் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முருகன் அல்லது கங் கங்கையில் தோன்றி. காங்கேயன் அப்படின்னா முருகன் அல்லது கங்கையில் தோன்றி. காசினி அப்படின்னா நிலம் மற்றும் உலகம். அதுபோல் காண்டீபன் அப்படின்னா வில்லவன். காதகன் அப்படின்னா கொலைஞன் அல்லது கொடியவன். காந்தாரம் அப்படின்னா காடு. காயம் அப்படின்னா உடல். அதுபோல் கார்த்திகேயன் அப்படின்னா குமரன் அல்லது முருகன். காரியதரிசி அப்படின்னா செயலர் அல்லது செயலாளர். காரியம் அப்படின்னா கருமம் அல்லது செயல் அல்லது வினை செய்கை. காரியவாதி அப்படின்னா செயற்குறியாளன். காரியவாதி அப்படின்னா செயற்குறியாளன் அல்லது செய நோக்கன்.
அதுபோல் அடுத்த யூனிட் சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். புறம் புறம்பாட்டு என வழங்கப்பெறுவது புறநானூறு. புறம் மற்றும் புறப்பாட்டு என்று வழங்கப்படுவது புறநானூறு. புறநானூற்றின் திணைகள் வந்து பதினொன்று. தமிழரின் வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல் அப்படின்னா அது வந்து புறநானூறு. புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள துறைகள் அப்படின்னா அது வந்து அறுபத்தி அஞ்சு. சங்க நூல்கள் பழந்தமிழ் இலக்கணமாகிய டேஷை இலக்கியங்களாய் திகழ்கின்றன அப்படின்னா தொல்காப்பியத்திற்கு இலக்கியங்களாய் திகழ்கின்றன. புறநானூற்று கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் வந்து பாரதம் தே பாடிய பெருந்தேவனார். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ள வெளிநாட்டவர் யார் அப்படின்னா ஜியு போப். அதுபோல் அகநானூற்றை தொகுத்தவர் அப்படின்னா அகநானூற்றை தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மார். உருத்திர சன்மாரால் தொகுக்கப்பட்டது. அகநானூறு மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பது. அகநானூற்று பாக்களின் அடி வரையறை அப்படின்னா பதிமூன்று அடி முதல் முப்பத்தி ஓரு அடி வரை. ஸோ இதுதான் இன்றைக்கான கேள்வி. நம்ம வந்து இதை தொடர்ந்து ரிவிஷன் பண்ணல, வேக வேகமாக பதில் மட்டும் படிச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு புரியுது. நீங்கள் வந்து இந்த எழுபது கேள்விகளை கொஞ்சம் வீடியோவை ஸ்லோ பண்ணியோ இல்லைனா வந்து திரும்ப இதே வீடியோ இன்னொரு முறை பார்த்தோ ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ரிவிஷன் வந்து இந்த இந்த பிளேலிஸ்ட்டில், அதாவது மொத்தமாக வந்து நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க அல்லது வாட்டர் எதுவாக இருந்தாலும் tnpsc எக்ஸாமில் இந்த ரிவிஷன் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அதனால் தயவு செஞ்சு ஒரு முறை இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த நூறு நாளுக்கான எழுபது கேள்விகள் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வரோம். இதை நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கணுன்னா ரூபாய் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில் சொல்லுவாங்க. இல்லைனா இந்த பணத்தை பே பண்ணிவிட்டு இந்த பணத்துக்கான ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை வந்து கொடுத்துருவாங்க. அதுபோல் யூனிட் சிக்ஸுக்கு நம்ம வந்து ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் வந்து பண்ணியிருக்கோம். அந்த புத்தகம் ரிலேட்டடான டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதுவுமே கூட வாங்கிக்கலாம். So keep supporting us. Video இன்னொரு முறை பாருங்கள். அப்போ தான் முதல்ல இருந்து எந்தெந்த கேள்விக்கு என்னென்ன ஆன்சர் சொன்னேன்னு புரியும். நான் ரொம்ப லீனியராக அப்படியே வேகமாக எல்லா கேள்வியும் ஒரு முறை படிச்சுட்டேன். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு முறையாச்சும் அதை வந்து படித்து பாருங்கள். அந்த வீடியோ வந்து முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இந்த நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைப்பை போட்டு உங்களுடைய நாளாக இதை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. So thank you.